ஓட்டப்பிடாரம் அருகே கோவில் திருவிழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி போட்டி வெற்றிக்காக எல்லையை நோக்கி சீறி பாய்ந்த காளைகள் முன்னாள் எம்எல்ஏ கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே கவர்னகிரி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ முனியசுவாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு பூஞ்சிட்டு மாடு, தேன் சிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் இருபத்தி ஐந்து மாட்டு வண்டிகளும், தேன் சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் பன்னெண்டு மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டிகளை ஓட்டப்பிடாரம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ மோகன் தொடங்கி வைத்தார். ஐந்து மைல் தூரம் நடைபெற்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை வேலாயுதபுரம் முனியசுவாமி துணை ரவித்ராஜ் மாட்டு வண்டியும், இரண்டாவது பரிசு பள்ளிக்கூடத்தான்பட்டி கொம்புராஜ் மாட்டு வண்டியும், மூணாவது பரிசு நீராவி புதுப்பட்டி வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி மாட்டு வண்டியும், நான்காவது பரிசு சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன் மாட்டு வண்டியும் வென்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மூணு மைல் தூரம் தேன்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் செமபுதூர் பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி மாட்டு வண்டி முதலிடத்தையும், இரண்டாவது சந்திரகிரி மகாவிஷ்ணு லிங்கம் மாட்டு வண்டியும், மூணாவது கச்சேரி தளவாய்புரம் மகிஷா குட்டி மாட்டு வண்டியும், நான்காவது மேல வேலாயுதபுரம் முனியசாமி துணை முனீஸ்வரர் மாட்டு வண்டியும் பிடித்தன. பந்தயத்தை ஏராளமான பொதுமக்கள் சாலையில் இருபுறங்களிலும் நின்று கண்டு ரசித்தனர். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு மாட்டு வண்டி ஓட்டிய சாராதிகளுக்கும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. காளைகள் ஓடையில் சென்று கவர்ந்தபடியும் மாட்டு வண்டி சக்கரம் முறிந்தும் எல்கையை நோக்கி ஓடிச் சென்ற காளைகள் இந்த காட்சிகளை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், போட்டோம், அப்படியே போட்டோம், போட்டோம்.
கை தூக்குறேன்.
மூணாவது யாரு?
லிங்க சத்துருதா? சரி சரி சரி. அவன் ஓட்டாளி மாதிரிலாம் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேங்காங்க. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்பசாமி நீராவி புதுப்பட்டியா
அப்படி கொஞ்சம் இழுத்தா போய்க்கோ.
சங்கரபெரி மாட்டு ஓட்டம் நினைக்கிறேன். ரெண்டு மைனியா சங்கரபெரி மாட்டு.
போட்டும் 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 போட்டும்.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு.
போட்டும் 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 போட்டும்.
ஓட்டாளி வளைவு வளைவு வளைவு.
ஐயோ,
தமிழன்னை ரவிபாய் தமிழன்னை முரளிதரன் மதிவழகன் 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 கவர்னகிரி கவர்னகிரி.
போ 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 போ.
இதை மூன்று வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் முன்னேற்ற குமரட்டியாபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சி கே பி குரூப் செம்புராஜ் பள்ளிக்கூடத்தான் பெட்டி வெங்கடேஷ் பேக்கரி ஆந்திரா. நான் வந்து கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி. சி கே பி குரூப் கொம்புராஜ் பள்ளிக்கூடத்தான்பட்டி பள்ளிக்கூடத்தான்பட்டி வெங்கடேஷ் பேக்கரி ஆந்திரா. ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளிக்கூடத்தான்பட்டி கொம்புராஜ்.
போட்டு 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 ஆடி போ ஆடி போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உதயன்ராஜன் துவரை புதுப்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி குமர சக்கராபுரம் விஜய் குமர சக்கராபுரம் விஜயா பள்ளிக்கூடத்தான்பட்டி பொட்டு ராஜா மேட்டூர் ராயலா என்னுடைய செல்வமா.
போட்டோம் போட்டோம்.
நான்கு வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள், நான்கு வண்டிகள் நான்கு வண்டிகள் தனியாக.
ஐயோ, வீல் உடஞ்சிட்டேனே. ஸ்லோ பண்ண.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ போட்டா, கொஞ்சம் ஸ்லோ போட்டா. முதலில் எடுத்து முதலாவதாக கொஞ்சம் ஸ்லோ பண்ண டிரைவரு.
ஆடாடா, ஸ்லோ பண்ணனே.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தமிழன்னை ரவிராஜ் தமிழன்னை முரளிதரன் மதிவழகன் முரளிதரன் மதிவழகன் கவரகிரி கவரகிரி கவரகிரி.
போட்டும் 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 போட்டும். லைட்டாக ஸ்லோ பண்ணால் பின்னால் லேசாக ஒரு கவர் பண்ணிடலாம். போடும். அப்படி உருவிட்டு போயிட்டுனே.
ம்.
ஒரு பாட்டு போட்டு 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 தூ தூக்கி தூடியா தூக்கிடியா தூக்கி தூக்கிடியா போட்டு. அப்படிதான் இருக்கணும்ண்ணே. கப்புன்னு அடிச்சிடணும் பிரேக்கு. மாடு கடிச்சிருச்சு நினைக்க காலில். என்ன மாடு கடிச்சிச்சு மாடு. பைய பைய
லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். நான் தோட்ட வந்து கொண்டிருப்பது சண்முக சண்முக நினைவாக மைத்தாங்குடி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்ட பார்வதி நினைவாக வந்து எடுக்கிறோம். அப்படியே அப்படியே லைட்டை போட்டு அப்படியே அப்படியே முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான மேட்டூர் ராயலா வேறொரு சக்கரபாணியா மாப்பிள்ளைனார் வர முத்துராஜா.
பைய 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 போ.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பார்வதி.
ஏ பைய போ பைய போ
அடே மூணாவது பின்னாடி வர்ற பைக்கை ஒதுக்கி நாலாம் மாடு பக்கத்துல வந்துட்டுனே நாலாம் மாடு பக்கத்துல வந்துட்டு ஒதுக்குங்க. முதலாவது சாரிங்க நாலாம் மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர டூல நிப்பாட்டுங்க சார்.
பைய போ பைய போ பைய போ
மூணாவது மாட்டு பின்னாடி வர டூல நிப்பாட்டுங்க.
பைய போ பைய போ நெரிச்சிருச்சு பைய போ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மேல வேலாயுதபுரமா செம்மப்புதூரா மேல வேலாயுதபுரமா செம்மப்புதூரா.
போ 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 நெரிக்குது நெரிச்சு வர்றான் வர்றான் வர்றான். பைய போ பைய போ.
அடைக்க கூடாது. சரவணா சரவணா சக்கரவாணிதான் கடைசி சொல்லிருக்கிறேன்.
போட்டு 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 போட்டு.
சக்கரவாணிதான் கொஞ்சம் ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு கொஞ்சம் சுற்றுல சிஐடி சார் பாலமுரளி அந்த பைக்கில் நிப்பாட்டுங்க. நாலாம் மாடு சேர்ந்து பிடிச்சிரும்.
இந்த மாட்டை பார்த்து பிடிச்சிருவேன். ஓடுகிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சுப்புலட்சுமி சமப்புதூர் சுப்புலட்சுமி சமப்புதூர்.
என்ன ஏறுது அப்படியே போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஸ்ரீ மக்கள்.
ஏற்றான். ரெண்டாவது வந்துட்டான். மேட்ரு ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்துட்டு அடிக்க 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 அடிக்கான் அடிக்கான் அடிக்கான்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரி ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயார்.
பையப்பா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ
போட்டு போட்டு மைக்கிட்டு போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சுப்புலட்சுமி சமப்பதும் சமப்பதும்.
நாலாவது மாடு வந்துட்டு வரு. ஏ
இரண்டாவது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் லிங்கம் சந்திரகிரி லிங்கம் சந்திரகிரி. அந்த பாருங்க ஓரமா ஓடுங்க ஓரமா நாலாவது மாடு சேர்ந்துட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது பார்வதி. இப்படி இதுக்கு முதல் பரிசு தட்டி சென்றது பார்வதி நினைவாக மூணு
மூணாவது வந்துட்டு வரு.
பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சமப்பது முதல் பரிசை தட்டி சென்றது.
மூணாவது மூணாவது வந்துட்டுனே.
இரண்டாம் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் லிங்கம் சந்த்.
ஆ எடுத்துட்டு தான் இருக்கேன். இழுக்காம பாருங்க மாட்டை. மூணு பேரும் ஒன்றா செட்டா ஓட்டுறாங்க சார். இவங்க சொல்லி வச்ச மாதிரி ஓட்டுறாங்க. ஊர் வேற ஊர் சார். இவங்க race ஓட்ட.
ராமச்சந்திராபுரம் போட்டி வருகின்ற சாரதி போட்டி வருகின்ற சாரதி மாப்பிள்ளை பரிசு வாங்கினேன், தயவுசெய்து பரிசு வாங்கினேன், பரிசு வாங்க. நாலாவது பரிசு சார். போட்டு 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 நாலாவது பரிசு காவல்துறை ஐயா.
இரு இரு சார், இரு சார், இரு சார். சார் சார் ஒரு நிமிஷம் அப்படியே ஓரமான படுக்க. ஆ சிங்கம் விட்டு வந்துட்டியா?
உள்ள போயிட்டு இருக்கு. ஆயிரம் கடை கடையில் கிடையாது.
நீ பார்த்துட்டு கை தட்டிக்கிறேன். நில்லுண்ணே. சரி ரைட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.